மே பள்ளிக்கரணையில் வண்டி ஸ்டார்ட் பண்ணி மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலுக்கு தாண்டுறோம். மழை இருக்க இருக்க அதிகமாக இருக்கிறதால பொறுமையாக இல்லை, மழை அதிகமான லெவலில் வந்துக்குது. இன்னும் நாங்கள் சபரிமலை போனோம், இங்கேயே இப்படி இருக்குது என்னன்னு தெரியல. மார்கழி மாசத்துல இந்த மாதிரி ஒரு மழையை நாங்கள் பார்த்ததில்லை. நான் ஸ்டாப்பு பயங்கர மழை. வண்டி ஓட்டுற நண்பர்கள் பார்த்து நிதானமாக ஓட்டுங்க, பொறுமையாக ஓட்டுங்க, அர்ஜென்ட் படாதீங்க, பாதுகாப்பாக ஓட்டுங்க. மழையில பிரேக் நிற்காது. சபரிமலைக்கு வர கூடவங்களும் பார்த்து நிதானமாக வாங்க. மேல்மருவத்தூர் வரவங்களும் பார்த்து வாங்க, மழை அதிகமாக இருக்குது. நிதானமாக வாங்க, நிதானமாக போங்க, அர்ஜென்ட் படாமல் ஓட்டுங்க இந்த மழை டைமில். எப்பயும் நான் சொல்கிறது தான். ஏன்னா நம்ம நல்லா போனாலும் எதிர்க்கு வரவங்க கரெக்டாக வர மாட்டுறாங்க. ஒன்றுமே ஒரே ரோடே கருத்து போச்சு மழை பெஞ்சு. அப்படியே பாருங்க, ஒன்றுமே தெரியல பாருங்க. அந்த பிரேக் லைட்டை தவிர வேற ஒன்றுமே தெரியல. நாலு லைட்டு போட்டாலும் ரோடு தெரியல. நான் தூக்கம்ல போறாரா, முக்காசி ரோட்டில் வர்றாரா, என்னதான் ஒரு கதை. கன்னட பக்கம் யாருமே இல்லை, ஏன் அப்படி வர்றாரு அவரு? வெள்ளை கோட்டுக்கு மேலே வராரு. இப்படி ஒரு மழையை நாம் எதிர்பார்க்கவே இல்லை, எதிர்பார்க்காத மழை. சாப்பிடலான்னு பார்த்தோம், சாப்பாடே தான் இருக்கிறோம் எல்லாரும். சாப்பாடு நிறுத்த முடியல. மழை மழை மழை. இறைவா, ஏய் ஆடா அந்த இடம் தூக்கி போடுங்கப்பா. மழை டைம்ல நான் ஏன்னா பக்கத்துல எவ்வளோ வச்சுக்குமான்னு பக்குனா இவ்வளோ இந்த ட்ரம்ஸ் தட்டுறதுக்கு நேரம் காலமே தெரியலையா. திடீர்னு திடீர்னு டக்குன்னு தட்டல, நம்மளுக்கு பக்குன்னு இல்லை வண்டி ஓட்டும் போது. என்னவா ஆ ட்ரம்ஸ் தட்டுறவங்க திடீர்னு டக்குன்னா பக்குன்னு இல்லை நம்மளுக்கு. சாமி சரணம். என்ன நண்பர்களே, வண்டி ஓட்டுறதுக்கே பிடிக்கல, வெறுப்பா இருக்குது நண்பர்களே. எப்ப பாரு மழை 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 பெய்யுது. ரோட்ல எப்படிதான் வண்டி ஓட்டுறது? டிராபிக்கு மழை, டிராபிக்கு மழை. எல்லாரும் மழையை வீட்டுல ஃபேன் காத்துல போடுது, சோபால உட்காந்து மழையை ரசிக்கிறாங்க. நாங்க தான் டென்ஷன் ஆகிறோம் இந்த மழையை பார்த்து பார்த்து. இதுல எங்க வண்டி ஓட்டுறது என்னவோ, இந்த தொழிலை கத்துக்கணும், வேற தொழிலும் தெரியாது. இதோ போய்க்குது பொழப்பு. பாருங்க, இப்படி பேச்சா என்ன பண்றது பாருங்க. இன்ச்சு இன்ச்சா இன்ச்சு இன்ச்சா போய்க்கினேன்.
ஃபுல்லாக அப்படியே சும்மாரானுங்க கவுத்து கட்டி. என்ன ஆச்சு? எங்கே தான் சாப்பிட விட போகிறதுன்னு தெரியல. அதுக்காடி அச்சரை பார்க்கும்போது வந்தாச்சு. இப்போ நண்பர்களே, யார் யார் ஊரில் எங்கே மழை பெய்யுதுன்னு சொல்லுங்கள். நாங்கள் கடந்து போகிற பாதை பார்த்தீங்கன்னா திண்டிவனம், விழுப்புரம், திருச்சி, திண்டுக்கல், திண்டுக்கல், வத்தலகுண்டு, தேனி, கம்பம், சபரிமலை, இதுதான் நாங்கள் ரூட்டு. இதில் எங்கெங்கே யார் யார் இருக்கிறீங்க, மழை பெய்யுது கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே, தெரிஞ்சுக்கலாம். ரோடு வேறு ஃபுல்லாக நெளிஞ்சு போயிதாங்காட்டி ஓவர்டேக்கே பண்ண முடியல. வண்டி ஒரு பக்கம் அப்படியே இசிக்குது. ரோடு பாருங்க, அப்படியே குளம் குளம்னு நெசுக்கி போயிடுது. அப்படியே வண்டி கையில் நிற்க மாட்டேங்குது. சரி, ஒரு ஒரு நாளும் வாழ்க்கையை தள்ளிங்கிறோம். மழை, புயல், காற்று, வெயில், டிராஃபிக்கு, நெருக்கடின்ட்டு. நான் அன்னைக்கு சொன்னது தான் இன்றைக்கும். நல்லா படித்து வருங்கால இளைஞர்கள் நல்ல தொழிலுக்கு போயிடுங்க. இதை சொன்னால் கூட சில டிரைவருங்க போக போகிறாங்க, டிரைவர் தொழிலே கஷ்டமாக பேசுது. இந்த மாதிரிலாம் அனுபவிக்கும் போது தான் தெரியுது அதோட கஷ்டம் என்னான்ட்டு. வண்டியில் கூட நல்லா இருக்கிற பசங்க எல்லாருக்கும் தான் சொல்கிறேன், நல்லா படிக்கிறா தம்பி, படித்து எதிர்காலத்தில் நல்ல வேலைக்கு போவோம். தூக்கம் இல்லாமல், நேரத்துக்கு சாப்பிடாம, இந்த மாதிரி மழையிலையும் புயல்லையும் வண்டி ஓட்டிட்டு பிழைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ பாருங்க என்ன அடி அடிக்குது பாருங்க மழை. இதெல்லாம் நூல் பிடிச்சி ஓட்டிக்கிறோம். நம்ம சாப்பிட்றதுக்கு இடமே இல்லைடா. மழை நி மழை நின்னாதான் சாப்பிட முடியாது, முன்னாடி சாப்பிட முடியாது. வண்டி விட்டே கீழே இறக்க முடியாது. இப்போ ரோடு எப்படி ஆயிடுச்சு இருக்கு. இங்கே பாரு மழை எப்படி இருக்குது பாரு, இங்கே மழை எப்படி இருக்குது பாரு. இன்னும்.